Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன். எனக்காக எது செய்தாலும் அது என்னை விட்டு விலகி விடுகிறது. என்னை யாரும் நேசிப்பதும் கிடையாது, அன்பாக பார்ப்பதும் கிடையாது. ஏனென்றால் அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று சொல்கிறார்கள். உன் மனதிற்குள் இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் வரக்கூடாது. உனக்கு வயது என்ன ஆகிவிட்டது? உன் வாழ்க்கையில் இனிதான் எல்லா சந்தோஷங்களையும் பார்க்கப் போகிறாய். மக்கள் ஆயிரம் பேசுகிறார்கள், வாய்தான் இருக்கிறதே என்று பலவற்றையும் பேசுவார்கள். ஆனால் அவர்கள் என்ன கடவுளா? இல்லை ஞானியா? இல்லை முனிவர்களா? யாரும் அது எல்லாம் கிடையாது. நீ எப்படி மனிதனோ அதே போல்தான் அவர்களும். அடுத்தவர்கள் உன்னை கேவலமாகவும் அவர்களுக்கு கீழே உன்னை கேவலமாகவும் பார்த்த பார்த்தாலும் சரி, எந்த ஒரு இடத்திலும் தாழ்ந்து போகாதே. யாருடைய காசில் நீ வாழவில்லை. உன்னுடைய வருமானத்தில் உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் மூலமாகத்தான் நீ ஒவ்வொரு பொழுதும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ யாரையும் பார்த்து தலைகுனிய வேண்டும் என்பது அவசியமில்லை. மனிதர்கள் ஆயிரம் பேசுவார்கள். நினைப்பவர்கள் அதற்கெல்லாம் நீ பதில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ காலம் முழுவதும் அவர்களுக்கு நீ பதில் சொல்லிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு பதில் சொன்னால் பத்தாது. உன்னுடைய வாழ்க்கையை யாருக்காகவும் வாழாதே. யார் எப்படி வேண்டுமானாலும் பார்க்கட்டும், உன்னை ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று கூட பார்க்கட்டுமே. அதனால் உனக்கு என்ன? அதனால் உன்னையும் அப்படி நினைக்க தோன்றுகிறது. அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷங்கள் வந்து குவியும். இதை நான் வெறும் ஆறுதலுக்காக சொல்கிறேன் என்று நீ நினைத்தாலும் கூட பரவாயில்லை. நான் நடப்பதை மட்டும் சொல்பவன், நடத்தி காட்டுபவன். நான் உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி உன்னை மனதில் காயப்படுத்தினார்களோ அனைத்து பேர் மத்தியிலும் உன் வாழ்க்கை ஒரு உச்சத்தில் இருக்கும். அனைவரும் வியந்து அண்ணாந்து பார்ப்பார்கள். தைரியமாக இரு. நான் சொல்வதை செய்பவன், செய்து காட்டுகிறேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.